பாத்ரூம் கட்டினா அந்த பாத்ரூமை நீங்க திறந்து விடணும். லொக் பண்ணி தான் இருந்தோம். அப்ப நாங்களும் தான் பாத்ரூம் போறது. நான் ஒரு நாள் ஃபுல்லாலும் தண்ணியே குடிக்காம தான் நான் இருந்தேன்.
நீங்கள் கேட்டதுக்கு அவர்களுடைய பதில் எவ்வாறு இருந்தது?
நான் டாக்டர்கிட்ட சொன்னேன், இங்க பாத்ரூம் கிளீன் இல்லை, நான் என்ன டிக்கெட் பட்டி விடுங்க, நான் வீட்டை போக போறேன், இங்கே எனக்கு வசதி இல்லைன்னு சொல்ல அவர் ஒன்றுமே சொல்லல. சார் டிக்கெட் பட்டி விட்டதோடைய அதுக்குரிய நடவடிக்கை ஒன்றுமே எடுக்க இல்லை டாக்டர். நான் சொல்ல ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. அது கவனிப்பு அங்கே நிற்கிற நர்ஸ் ஓட்டன்றதுக்கு ஒரு அடிப்படை இது ஒன்றுமே தெரியும்.
அப்போ கவனிப்பு எப்படி இருந்தது உங்களுக்கு? தாதி
அப்போ நர்ஸ் ஓட்டன்றா அப்போ யூரின் பேக் மாற்றணும்னு சொன்னால் எனக்கு தெரியத்தானே வேணும். யூரின் பேக் என்னென்னு மாத்துறேன் அது அட்டெண்டருக்கு தெரியத்தானே வேணும். நார்மலாக தெரியாது. என்ன யூரின் பேக் ஓட்டி ஆயிட்டு அப்போ சொன்னால் யூரின் பேக் மாற்றணும், யூரின் பேக் கொண்டு தாங்கோ இல்லை மாற்றி விடுங்கோண்டா. அது சொல்லி யூரின் வந்து கீழே ஓடிக்கொண்டிருக்கு. இதை ஒரு 2 மத்தி அது கூட கீழே யூரின் ஓடிட்டு அதை கூட ஒன்றும் பார்க்கல. இப்போ எந்த ஒரு சிங்கள நர்ஸ் ஒரு ஆள்கிட்ட சொல்லுறா, அப்போ வந்து யூரின் பேக் மாற்றி விட்டா. அப்போ அதுக்குள்ள நிற்கிற ஒரு ஆளுக்கு ஒழுங்கான இது தெரியாட்டிக்கே அதை விடுறீங்களா? அந்த அட்டெண்டர் நர்ஸ் ஏன் அங்கே விடுறீங்களா அதுக்குள்ள? அதுக்காகத்தான் நான் இப்போ நீங்கள் வந்தேன். நான் ஒரு நாள் இரவும் ஒரு பகல் பின்னேரம் வரையும் இருந்தேன் நான்.
எத்தனை நாள் இருந்த நீங்கள்?
இப்போ வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு மாற்றப்பட்ட நீங்கள்.
இல்லை, நான் இப்போ வீட்டை போட்டேன். நான் இந்த டிக்கெட் படி நான் ப்ரைவேட்டை தான் வந்து காட்டினேன். நான் ஏன் இங்கே தனம் விரும்புகிறேன் இல்லை? என்னத்துக்காக hospital நாங்கள் என்னத்துக்காக இருக்கிறோம் கேட்குறோம். பொதுமக்கள்ண்டா எங்களுக்குரிய கவனிப்பு நீங்கள் செய்யத்தானே வேணும் கேட்குறோம். ஒன்றுமே செய்யுது. ஆக்கள் சும்மா ஆக்கள் போனாலும் என்னன்னு சொல்கிறேன், அங்கே போயிடு அதில் போயிடு மருந்துன்னு சொல்கிறவங்க முன்னமே எழுதி போட்டு அனுப்பி விடுறது. என்னத்துக்கு மருந்தில் இருந்தாங்க அந்த அதை குடும்பம் வடிவ மருந்து ஏன் ப்ரைவேட்டாக போகணும் ஆக்கள்?
எத்தனை வைத்தியர் வந்து உங்க கடமையில இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 4 பேர் 5 பேருக்கு மேல இல்ல.
அப்படித்தான் இருக்கணும்.
ஆனா 25 பேர்
25 பேர் இருக்கணும்.
4-5 பேருக்கு மேல இல்ல டாக்டர்ஸ்.
விளங்கல.
25 பேருக்கு அப்பாயின்மெண்ட் இருக்காம் இங்க. ஆனா 4-5 பேருக்கு மேல டாக்டர்ஸ காண கிடைக்கா.
டாக்டர்ஸ் பேசி நான் மாடில் வந்திருந்தாலே நீ மாடில் வந்திருக்கிற என் கிளினிக்கு போகிறதுக்கு என்ன? நாங்கள் கிளினிக்கு போகிறோம். தலைச்சுத்தாண்டு வந்திருக்கு 26ஆம் தேதி ஒரு டாக்டர் பேசினார். ஒரு பேர் என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்போ அவரை ஆடன்னு காட்டுவோம், அடையாளம் காட்டுவோம். கிளினிக்கு போகிறாங்க, இங்கே வந்து படுத்து கிடக்குற
எல்லா டாக்டர்ஸையும் நாங்க குறை சொல்ல இல்ல. ஏன் அவரை வேலை செய்ய விடா பண்றீங்க? அவர் தண்டை வீட்டு பிரச்சனையை பார்க்க இல்லையே, இங்க பொது பிரச்சனையை தானே இங்க பாக்குறாரு.
அதுதானே.
ஹாஸ்பிட்டல்ல என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை தான் பாக்குறாரு. புள்ள பருவாட்டை மாத்தினார். முதல் புள்ள பருவாட்டை போய் பாருங்க, ஒரு இருட்டா இருக்கு. புள்ள பருவன்றது ஒரு மனநிலை. 10 மாசம் அந்த தாய் புள்ளைய சுமந்து வாரன்றாக்க மனநிலை இதா இருக்கணும். ஒரு இருட்டு ரூம் மாதிரி புள்ள பருவாட்டு இருக்கு. அவர் மாத்தி இருக்கிறார் டாக்டர். இதுல எல்லாமே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு செய்ய வேண்டியதானே செய்கிறார். ஏன் நீங்க அதை தடுக்கிறீங்க?
மாவியாவை கைது செய், மாவியாவை கைது செய், மாவியாவை கைது செய், மாவியாவை கைது செய். வேண்டும் வேண்டும்.
வெளியேறு வெளியேறு
ஆஸ்பத்திரிக்கு போக கூடாது, வைத்தியத்துக்கு போக கூடாது, சும்மா இருந்து சம்பளத்தை வாங்கி கொண்டு போட்டும். அவர் ஒட்டுமொத்த சனமும் வைத்தியத்துக்கு போக கூடாது. இப்ப 4 நாளும் வைத்தியம் இல்லாம தானே இருக்குது சனம் குறைக்கிறது. நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வாங்க, மக்களின் வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளமா வருது. உங்களுக்கு ஜனாதிபதியோ யாரோ தங்களோட தனிப்பட்ட இதுல இருந்து தெரியல, மக்களின் பணம் தான் எல்லாம் வருது. ஏன் ஒரு ஆளை சேவை செய்ய விடுறீங்களுக்கு இல்ல? வந்து 20 நாளைக்குள்ள என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் தனிப்பட்ட பிரச்சனையை பண்ண இல்லையே. அவர் hospital
ஏன் அப்படி மாத்த வலிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் ஏன் பிரச்சனைகள் எல்லாம் வந்துடும், வெளியில கொண்டாந்து வந்துருவினா மாத்தினா
நாங்கள் வெளி வேலையில பார்க்கலாம் வெளி இடங்களை பார்க்கறதுக்காக
அப்ப இவரை மாத்துறதால வந்து இந்த ஆஸ்பத்திரி
இன்னும் மோசமா தான் போகும், இன்னும் மோசமா தான் போகும்.
இன்னும் மோசமா தான் இருக்கும்.
அப்ப அர்ச்சுனா வேணுமோ வேண்டாமா?
வேணும் எங்களுக்கு அர்ச்சனா வேணும், அர்ச்சனா வேணும்,
டாக்டர் அர்ஜுனா வேணும்.
இப்ப மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக அரசு அதிகாரத்தை மாற்றப்பட்டா உங்களுடைய நடவடிக்கை என்ன?
வேணும், வேணும்.
மக்கள் சார்
நாங்க இன்னும் போராட்டம் படிக்கும், இன்னும் போராட்டம் படிக்கும்.
இன்னும் போராட்டம் தொடரும், தொடரும்.
அப்ப ஹாஸ்பிட்டல்ல மூடுங்க.
நீங்க மூட சொல்லுங்க. நாங்க இங்க வந்து அங்க போறதை விட நாங்க நேரடியா அங்க போறோம்.
இல்ல அவர் சொல்றார்,
இங்க வந்தாலும் நாங்க அங்கதான் போறோம். அதை விட நாங்க நேரடியா போறோம். இதை மூடுங்க.
இல்ல ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் எடுங்கோ. ஒரு கொடியாமத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டேன்னா இங்க ஒரு ஆபரேஷன் தியேட்டர் இருந்தா சாதாரண ஒரு சர்ஜரி பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்புவினோம். ஏன் ரத்தம் போகாமலுக்கு? இது ரத்தம் போக போக அனுப்பினா என்ன நடக்கும்?
இடையில இடையில உயிரிழம், உயிரிழம்.
போற இடவழியில ஆள் முடிஞ்சுது. அடுத்த நாள் நியூஸ்ல வரும். ஏன் ரத்தத்தை கட்டுப்படுத்திட்டு அனுப்புங்க. இங்க ஒரு சின்ன ஆபரேஷன் தியேட்டர்ல போட்டு ரத்தத்தை
25 டாக்டர் நிக்கிறோம். ஆனா 6 மணிக்கு ஓபிடிக்கு வந்தா டாக்டர் இல்ல. எத்தனையோ நாள் இல்ல. இதுதான் இங்க நடக்குது.
வார நேரம் எல்லாம் பேச்சு.
எத்தனை பேர் இங்க வேலை செய்ய நினைக்கிறீங்க?
ஒரு 5-6 பேருக்கு மேல டாக்டரை காணையில நாங்க 5-6 பேருக்கு மேல எங்களுக்கு டாக்டர் தெரியா?
5 பேரே இருக்கிறாரு. இது.
இங்கே பார்த்தீங்கன்னா போராட்டம் செய்கிறவங்களுக்கு தண்ணி எடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
அமைதி, அமைதி. நாங்கள் இந்த chavahachcheri ஆதார வைத்தியசாலையில் அண்மைய நாட்களில் குறிப்பாக கடந்த 5 நாட்களாக எந்தவித நோயாளிகளுக்கும் சிகிச்சை வழங்கப்படாமல் வைத்தியசாலை மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த 5 நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச 60 கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு பாரிய ஒரு போராட்டத்தை, பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த வைத்தியர்களுக்கு நாங்கள் இரண்டாவது நாளிலே அங்கே இந்த வைத்தியசாலையினுடைய நிலைமைகளை வந்து பார்வையிட்ட பிறகு ஒரு இந்த வைத்தியசாலையினுடைய ஒரு பயனாளி, ஒரு நோய் வந்த அந்த வைத்தியசாலையிலே பயன்பெறுவன் என்ற ரீதியிலும் இந்த மண்ணினுடைய ஒரு பொதுமகன் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியர்களுக்கு தாழ்மையான கோரிக்கைகளை விட்டிருந்தோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து கடமைகளை பொறுப்பேற்று நோயாளிகளுக்கான சிகிச்சை வழங்குமாறு கோரியிருந்தோம். ஆனால் அவர்கள் கடந்த 5 நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல், எந்த மக்கள் மீது, இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இன்றைய தினம் மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி இடம்பெறப் போகின்றது என்பதை தெரிந்து நள்ளிரவு கள்ளர்கள் போல, திருடர்கள் போல இந்த வைத்தியசாலையின் பின்பக்க வாசல் வழியாக வந்து இந்த வைத்தியசாலையிலே நுழைந்துள்ளதை நாங்கள் அறிந்துள்ளோம். ஆகவே எங்களுடைய போராட்டத்தின் நோக்கம் இந்த வைத்தியசாலை இவ்வளவு காலமும் ஒரு யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வைத்தியசாலையாக வர வேண்டியது. ஆனால் இன்றைக்கு ஒரு கிராமிய வைத்தியசாலை போன்று இந்த வைத்தியசாலை இருக்கின்றது. ஆனால் தான் பதவியேற்ற 20 நாட்களுக்குள் பல்வேறான பணிகளை உற்சாகமாக அதிரடியாக செய்த வைத்தியர் அர்ஜுனா அவர்களை இந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றுமாறு ஒரு பொய்யான ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய கோரிக்கைக்கும் அவர்களுக்கு நாங்கள் வைத்த இந்த பணிக்கு திரும்புமாறு முன்வைத்த கெடுகாலமும் நேற்றுடன் நிறைவடைந்து விட்டது. ஆகவே இந்த வைத்திய அத்தியட்சகர் எங்களுடைய அர்ஜுனா அவர்கள் இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சராக தொடர்ந்தும் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் இன்று இந்த போராட்டக்காரர்கள் முன்பு உறுதி கூற வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அவருக்கான அந்த நியமன பத்திரத்தை எங்களுக்கு முன்னாலே மீள வழங்கும் வரை இந்த போராட்டம் இடம்பெறும் என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்கிறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம். கொல்லாதே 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 கொல்லாதே. வேண்டாம் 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 வேண்டாம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொல்லாதே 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 கொல்லாதே. வேண்டும் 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 வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொல்லாதே கொல்லாதே. இருப்பது பச்சிலைப்பள்ளி பளையில் இருந்து இவருக்கு ஆதரவு கொடுப்பதற்காக நானும் வலையத்தளம் ஊடாக இவற்றை பார்த்து கொண்டிருக்கின்றேன். உண்மையில் மனவேதனை அளிக்கின்றது. தொடர்ச்சியாக வைத்தியசாலைகளில் வைத்திய தவறுகள் நடக்கின்றது. இதை சுட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. சென்ற வருடமும் கூட பழைய ஆதார வைத்தியசாலையில் எனக்கு சிகிச்சை மாறி வழங்கி நான் ஜனாதிபதி ஆளுநர் அவர்களிடம் கடிதம் போட்டிருந்தேன். இன்று வரை எனக்கு நீதி கிடைக்கவில்லை. இன்றும் நான் நோயாளியாகத்தான் இருக்கின்றேன். உண்மையில் இப்படி ஒரு வைத்தியருக்கு எதிராக போராட்டம் நடக்கின்றது என்பதை அறிந்துதான் நான் இந்த இடத்தில் வந்தேன். உண்மையாக மக்களுக்கு நீதி வேண்டும். நீதிமானாக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் இவ்வைத்தியசாலையில் தொடர்ச்சியாக பணியாற்ற வேண்டும். அவர் இந்த வைத்தியசாலையை நிச்சயமாக தரம் உயர்த்துவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த 20 நாளில் அத்தனையும் மக்களுக்கு தெளிவாக புலப்பட்டதன் அடிப்படையிலேதான் மக்கள் இன்று ஒன்று கூடியிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த போராட்டம் உயர் அதிகாரிகள் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். ஆளுநர், விசேடமாக ஆளுநர், ஜனாதிபதி, சுகாதார அமைச்சு உடனடியாக தலையிட வேண்டும். ஏனென்றால் ஒரு 5 நாட்களாக மருந்து கொடுக்காமல் ஒரு வைத்தியசாலை முடங்குகிறது என்றால் இது உண்மையில் ஒரு வைத்தியர் ஒரு தாதியர் வேலை என்பது கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு புனிதமானது, ஒரு உயிரை காக்கின்ற வேலை. உண்மையில் கடவுள் வந்து யாருக்கும் நேரடியாக உதவி செய்வதில்லை. கடவுள் வடிவிலே ஒரு குழந்தை பிறக்கின்றதென்றால் அதை தாயும் பிள்ளையும் வேறாக இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு முக்கிய பங்காற்றுவது வைத்தியர்கள், தாதியர்கள் தான். அப்படி போற்றப்பட வேண்டியவர்கள் இன்று அப்படியான புனித தொழிலையே கேவலமாக்கி இருக்கின்றார்கள். உண்மையில் ஒரு தொழிற்சங்க போராட்டம் என்பது ஒரு வைத்திய ஒரு தொழிற்சங்கம் தொழில் கொடுக்கின்றவருக்கும் தொழிலை பெறுபவர்களுக்கும் இடையிலான பிரச்சனை தான் இந்த தொழிற்சங்க போராட்டம். ஆனால் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா என்பவர் ஒரு வைத்தியர். ஒரு தொழிற்சங்க போராட்டத்துக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு வைத்தியருக்கு எதிராக ஒரு வைத்திய துறையில் இருப்பவர்களே தொழிற்சங்க போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு கேவலமான சாதாரண ஒரு மனிதராக எங்களுக்கே ஒரு அசிங்கமாக இருக்கின்றது. இது என்னவென்று எனக்கு புரியவில்லை. நாட்டில் நடக்கின்ற இப்படியான அநீதிகளை, சட்டவிரோத செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய நீதிமான்கள் எங்களுக்கு வேண்டும். அப்படியாக நாங்கள் பார்க்கின்ற ஒருவர் தான் ராமநாதன் அர்ஜுனா. நிச்சயமாக மக்களின் கோரிக்கை கிணங்க கௌரவ ஆளுநர், ஜனாதிபதி, சுகாதார அமைச்சு உடனடியாக அவருடைய நியமன கடிதத்தினை மக்கள் மத்தியில் நீங்கள் கொடுக்க வேண்டும். மீண்டும் இதை மக்கள் உறுதிப்படுத்த வேண்டும். நீங்கள் உறுதிப்படுத்தும் பட்சத்தில் தான் இந்த போராட்டத்தில் இருந்து மக்கள் கலைவார்கள். அதுவரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை உயர் அதிகாரிகளுக்கு நான் பணிவாக கூறிக்கொள்கின்றேன். உண்மையில் இந்த மக்கள் சார்பாக உயர் அதிகாரிகளிடம் நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். நிச்சயமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை உண்மையில் மக்கள் கூறுவது ஒன்று தரம் உயர்த்தப்பட வேண்டிய ஒரு வைத்தியசாலை. இப்படி பூட்டி வைத்திருந்த ஒரு தியேட்டரை கூட அவர் வந்து ஒரு 3 நாளில் மாற்றி இருக்கின்றார் என்றார். ஒரு காதுல 2 தையல் போடுறதுக்கு இங்க இருந்து யாழ்ப்பாணம் டிரான்ஸ்பர் போட தேவையில்லை. ஒரு மண்டை உடைஞ்ச ஒரு தையல் போடுறதுக்கு யாழ்ப்பாணம் டிரான்ஸ்பர் போட தேவையில்லை. இது ஒரு யாழ்ப்பாணத்துக்கு அடுத்தபடியா இருக்கிற ஒரு வைத்தியசாலை. உண்மையில இங்கே அந்த இறந்த உடல்களை இங்கே இருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி காசுகள் வசூலிச்சுதான் அந்த மக்களை அழைச்சுதான் அவர்கள் லஞ்சத்துலதான் அவர்கள் குளிர்காயிருந்தார்கள். உண்மையில் நமக்கு இந்த வலியத்துளம் ஊடாக ஒரு குறிப்பிட்ட 5 நாட்களில் தான் இந்த சம்பவங்கள் அனைத்தும் தெரியும். உண்மையில் இதுக்கான நீதியை உயர் அதிகாரிகள் முன்வர வேண்டும். இப்படியான நீதிமான்கள் நமக்கு வேண்டும். இப்படியானவர்கள் எல்லாராலும் நீதி படைத்தவர்களாக இருக்க முடியாது. இது கடவுள் அவர்களுக்கு கொடுக்கின்ற கொடை கொடை என்றுதான் நான் சொல்லுவேன். நீதிகளை மக்களாகிய நாங்கள் தட்டி கேட்க வேண்டும். அநீதிகளுக்கு நாங்கள் துணை போகக்கூடாது. அநீதிகள் தோற்கப்பட வேண்டும், நீதிகள் வெல்லப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. நான்.